அம்மா எம்மா அம்மா, தோல தண்ணி வருதுமா குழால. எம்மா எம்மா, தெரு பைப்புல தண்ணி வேகமா புசு புசுன்னு அடிக்குதுமா. சீக்கிரம் வாயேன், யாராச்சும் வந்துட போறாவ. ஏ சியானா, ஒரு கூறு இல்ல உனக்கு. நானே போய் பார்த்திருந்தா கூட கம்முன்னு சத்தம் கட்டாம புடிச்சிட்டு வந்திருப்பேன். நீ வந்து சொல்லி எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்ப குடத்தை தூக்கின்னு போய் எல்லாம் வரிசையில நிக்க போறாங்க, போ. அம்மா, நீ தானமா வேறசா வந்து சொல்லணும்னு சொன்ன. அம்மா, ஏமா என்ன அடிக்கிற? ஏன்னா சட்டு புட்டுன்னு போய் குடத்தை தான் கழுவி வை. வீட்டுல இருக்க பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு வேலைக்கு என்ன? அம்மாக்கு இங்க ஒரு வேலை இருக்கு, முடிச்சிட்டு வரேன்.
நாலு முடி சியானாவை ஏன் போட்டு இப்படி பண்ற? இந்த மரத்தடியில் உட்காந்து ஓயாம கதை தானே பேசின்னு இருக்க. நீ போய் செய்யலாம்ல.
நீ சும்மா கடை சின்ன பொண்ணு, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த சியானா சும்மா தான் தெரு தெருவா சுத்தி சுத்தி வருவா. இப்பவே நாலு வேலை கத்து கொடுத்தாதான் ஆகும். பாரு, எல்லாரும் கிளம்பிட்டாவ. பூரா பேரும் இப்ப போய் கொழையாடியில தான் நிப்பாங்க. அங்க போய் சண்டை தான் போட்டுன்னு பிடிக்கணும்.
ஆமா நாலு முடி, போன வாரமே என் மாமியார் தண்ணி பிடிக்கலன்னு என்ன உலுக்கி எடுத்துருச்சு. அவ்வளோ சண்டை பார்த்துக்கோ, தண்ணி இல்லாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்ப போய் லைன்ல நின்னாதான் எதையாவது புடிச்சுன்னு வர முடியும்.
வசந்தி, தண்ணி அம்மா வருது. கேட்காம தான் ஏஞ்சி போனாலுங்களாக்கும். எப்படி பேசுறாளுங்க ஒரு. எக்கா, தண்ணிலாம் வரலையாக்கா. இந்த சியானா இப்படிதான் என்னத்தையாவது உளறின்னு திரிவா. நான் வேணா போய் பார்த்துட்டு அப்புறமா உங்ககிட்ட சொல்றேன்க்கா. அப்படியா? இப்ப சியானா தண்ணி வருதுன்னு இல்ல சொன்னா? ஐயோ அக்கா, சியானா ஒரு விளையாட்டு பிள்ளைக்கா, அவளுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. அதெல்லாம் வந்திருக்காதுக்கா, நான் போய் பார்த்துட்டு சொல்றேனே. சரி வசந்தி, இருக்கட்டும், நாங்களே போய் பார்த்துக்கிறோம். இதுக்கு எதுக்கு நம்மள கேக்குறாளுவ? பாத்தியா சின்ன பொண்ணு, அவளுங்கள எல்லாத்தையும் இங்கனே நின்னு கேட்டிருக்காளுவ. அப்படியே கேட்காத மாதிரி எப்படி நடிக்கிறாளுவ பாரு. எப்பப்பா இப்படிதான் இப்படிதான் இருக்காளுங்களோ தெரியல. இவளுங்க கூட தான் மல்லு கட்டி தண்ணி பிடிக்கிறதுக்குள்ள அவ்வளவுதான் போல. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்ன அணக்கம் கட்டாம இருக்க?
அந்த ஆளு ஒளிஞ்சு போ. எவ்வளவு பொய், வாயை திறந்தாலே பொய் தான் உனக்கு.
ஏ எம்மா, ஏ சின்ன பொண்ணு, இருடி, உன் மாமியார் கிட்ட வந்து உன்னை பத்த வைக்கிறேன்.
உனக்குலாம் இந்த அடி பத்தாதுரி. இரு இரு, கொழாடிக்கு வருவல்ல, அப்ப பேசிக்கிறேன்.
சரிதான் போடி, ஒரு நாள் இருக்குடி உனக்கு. உன் காலை முறிச்சு அடுப்புல வைக்காம விட மாட்டேன்.
என்ன சொன்ன?
ஐயோ அம்மா வந்துட போறேன். வலி தாங்க முடியலையே கடவுளே. இத நான் எப்படி குடம் தண்ணிய வேற தூக்குவேன்? ஏ சியானா.
அங்க எப்படி தண்ணி வருவா இல்லையா எப்படி நடிச்சிட்டு இங்க வந்து எப்படி தண்ணி பிடிக்கிறாங்க பாரு. ஏ சியானா, எங்கதான் போய் தொலைஞ்சாலும் தெரியலையேவ. என்ன லட்சுமி அக்கா, பெரிய ஆளுலாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையெல்லாம் ஏமாத்தி ஏமாத்தி கள்ள தண்ணி பிடிக்கிறீங்களா? வர தண்ணியெல்லாம் இப்படி இப்படியே கொண்டு போய் உங்க வீட்ல ஊத்திவிட்டு நாங்களே என்ன பண்றதா தண்ணிக்கு? என்னது கள்ள தண்ணி பிடிக்கிறேனா? நான் கள்ள தண்ணி பிடிக்கிறது நீ பாத்தியா? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத வசந்தி, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். பின்ன என்ன பின்ன, ஆளுக்கு 10 குடம் புடிச்சோமா விட்டோமா அடுத்த ஆளுக்கு பிடிக்கணுமே இல்லாம இப்படி சைக்கிள்ல இவ்வளவு குடத்தை கட்டி தண்ணி புடிச்சிட்டு போனா நாங்களே என்ன பண்றதா? ஏன் வசந்தி கடந்து சத்தம் போட்டுன்னு இருக்க? அவ மாடு ஆடுலாம் வச்சுன்னு கஷ்டப்பட்டுன்னு இருக்கா, 4 குடம் எடுத்துட்டு போறா விட. பின்ன என்ன ராணி அக்கா, நீங்களே பாருங்க எவ்வளவு குடத்தை சைக்கிள்ல கட்டி கட்டி கொண்டு போறாங்க. கடைசி நேரத்துல தண்ணி நின்னுச்சுன்னா என்னக்கா பண்றது? வசந்தி வாய்க்கு வந்தபடி பேசாத வசந்தி, விஷயம் என்னன்னு தெரியாமலே கலங்கின தண்ணி தான் முன்னாடி வந்துச்சு, அதை தான் நான் புடிச்சு வச்சிருக்கேன். வேற எந்த தண்ணியும் நான் பிடிக்கல, எனக்கு உள்ள தண்ணியை தான் நான் புடிச்சுன்னு இருக்கேன். சும்மா பேசாதீங்கக்கா, நானும் அப்ப புடிச்சு பார்த்துன்னு தான் இருக்கேன். நீங்களே தான் புடிச்சுன்னு இருக்கீங்க, யாருக்கும் விட மாட்டீங்க. என் புள்ள வந்து பிடிக்க வந்திருக்கு, அதையும் அடிச்சு வரட்டி இருக்கீங்க. ஏன்னா அப்படி நம்பிக்கை இல்லைன்னா அங்கேயே நின்னு பார்த்து நிற்க வேண்டியதானே, எதுக்கு வீடு வீடா நுழைஞ்சு கதை பேசின்னு இருக்கவ? ஆமா, ஆள் இங்கனே நின்னுட்டு 24 மணி நேரம் பார்த்துன்னு இருந்தாதான் கரெக்டா தண்ணி பிடிப்பீங்க போல, இல்லனா இப்படிதான் ஏமாத்துவீங்க. ஏ சியானா, அங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வா, ஏமாத்தி விடுவாளுங்க உன்ன அப்புறம். எம்மா, நான் இப்பதாம்மா வந்தேன், அவங்கெல்லாம் முன்ன புடிச்சே புடிச்சுன்னு இருக்காவம்மா, அதான் இங்க வந்து நல்லா உட்கார்ந்துன்னு இருக்கேன். அப்படியே அங்கனே இரு சியானா, எல்லாரும் தண்ணி புடிச்சிட்டு போகட்டும், தண்ணிக்கு நம்ம குடத்தை தூக்கிட்டு தெரு தெருவா அலைவோன்னு. ஆ சரிம்மா. என்னது சரியா? நீங்க வா மொத. வசந்தி, ஏம்மா அந்த புள்ளைய போட்டு அடிக்கிற? பின்ன என்ன ராணி அக்கா, ஒரு குடம் தண்ணி பிடிக்கலாம்ல, நின்னுச்சுன்னா என்னக்கா பண்றது? ஏம்மா, நமக்குள்ள குடத்தை நான் முன்னவே எடுத்துட்டேம்மா, ரெண்டாவது ஐட்டமா வந்திருக்கேன். ஏய், எனக்கு தெரியாது, வீட்ல இருக்க குடத்தை பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். இன்னும் பாதி கூட அப்படிதான் இருக்கு நிரப்பாம, அங்கன போய் என்ன பண்ணிட்டு இருக்க? ஏம்மா, என் ஃப்ரெண்டு மஞ்ச முடி இருக்கான், அதான் அவன் கூட விளையாடிட்டு இருந்தேன். ஆமா, மஞ்ச முடியா மஞ்ச முடி, ஆம்பளை பிள்ளைங்களுக்குள்ள வந்து சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல சேனா. வீட்டுல ஒரு பாட்டில் வச்சிருக்கேன் பாரு, அது புடிச்சு வந்து நிரப்பு. ஆ சரிம்மா. இந்த பாரு சேனா, இங்க இருக்கவளுங்க குளத்தை களவாடிடுறாளுங்க, ஒழுங்கா பார்த்து பத்திரமா எடுத்துன்னு வா. என்ன வசந்தி, இங்க நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம் வசந்தி, விட்டா நீ உன் இஷ்டத்துக்கு பேசினே போற, யாரு திருடுறோன்னு சொல்ற? ஏக்கா, நான் உங்களை சொல்லலக்கா. வசந்தி, அப்ப நான் திருட்டு பையனா? நான் தான் திருடுறேனா? எம்மா, நீயே புடிச்சுக்கம்மா, நான் வீட்டுக்கு போய் சேர்றேன், எனக்கு தண்ணி வேணாம் ஒண்ணு வேணாம். ஆமா, இவங்க ரொம்ப நல்லவங்க, தண்ணி வேணாம் ஒண்ணு வேணாம்னு விட்டு போயிடுவாங்க. பிடிக்கிற வரைக்கும் நல்லா புடிச்சுக்கிறாங்க. ஏம்மா, உன்கிட்ட எவன்மா பேசுவான்? நான் எதா இருந்தாலும் ராஜா கிட்ட பேசிக்கிறேன். ஆமா, ஒரு குடும்பம் நல்லா இருந்தா உங்களுக்கு பிடிக்காதே, எல்லாருக்கிட்டையும் போய் குடும்பத்தெல்லாம் கலங்கி போங்க. ஆமா, நீ பண்ற வேலையெல்லாம் நான் ஒண்ணும் கேட்கல. அக்கா, ஏன் சண்டை போடுறீவ?
நீயே பாருமா, வந்ததுல இருந்து ஒரு குடம் தண்ணி பிடிக்கல, எல்லாத்தையும் இந்த லட்சுமியே புடிச்சுன்னு இருக்காங்க. நம்மளாம் எங்க போறதான்? ஏ நாலு மணி 24 மணி நேரம் சோறு குழம்பு டீ முத கொண்டு எங்க வீட்டுல தான் குடிக்க. அப்புறம் உங்க வீட்ல எதுக்கு தண்ணி? எல்லா தண்ணியும் எடுத்து போய் எங்க வீட்ல ஊத்து போ. வாடி அம்மா வா, நீ இல்லன்னு தான் இவ்வளவு நாளா குறையா இருந்துச்சு, நீயும் வந்துட்டியா? ஏய் நீ என்னடி உன் வீடு உன் வீடுன்ற? இவ்வளவு நாளா உங்க அக்கா வீடு இருக்காளா செத்தாளான்னு வந்து பார்க்கல, இப்ப வந்துட்டு இல்லாத பேச்செல்லாம் பேசுறியா நீ?
ஏம்மா குதிரைவாலு, கொஞ்சம் நவுந்து நின்று சண்டை போடுமா.
ஏய் யாரு நீ? ஏய் அமைதியா இருடி, ஏன் எல்லார்கிட்டயும் சண்டை வாங்குற? ஏய் இல்ல நீ சும்மா கிட, உனக்கு ஒண்ணும் தெரியாது, நம்ம கொட்டை எடுத்துட்டு வா. ஏய் இங்க நாங்க தான் நின்னு இருக்கோமே, உனக்கு கண்ணு தெரியல? நீ மாட்டு வந்த, நீ மாட்டு போய் தண்ணி பிடிக்கிற. ஏய் தோப்பா மண்டை, முடியெல்லாம் பிச்சு கடாசிருவோம் பாத்துக்க. நீயே எம்மா தண்ணி தான் பிடிப்ப.
ஏய், எங்க இருந்து வந்து யார் என்ன பேசின்னு இருக்கா? வாயெல்லாம் ஒட்ட தச்சு விட்டுருவோம் பாத்துக்கோ.
ஏய் என்ன அடிச்ச உன்ன? ஐயோ அத்தா, அத்தா பாருங்க அத்தா, இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன எப்படி சண்டை வாங்குறாங்க.
என்னாச்சுமா, என்னாச்சு?
ஒரே ஒரு குடம் குடிக்கிறதுக்கு தண்ணி பிடிக்கலான்னு வந்தா அத்தா, அதுக்கு எல்லாரும் சேர்ந்து நீ இந்த ஊரு காரியா ஏன் இப்படிலாம் பண்ற, மரியாதையா போன்னு சொல்லி அவ்வளவு சண்டை வாங்குறாங்க மாமா. ஐயோ கடவுளே, இந்த நேரம் பார்த்து மாப்பிள்ளை வேற வந்துட்டாரு, இவ வேற எல்லாத்தையும் பல்லாத்தையும் சொல்றாரு, நம்மள ஏதாவது தப்பா நினைச்சுப்பாரு, நம்ம ஏதாவது நடிப்போம்.
நாலுமுடி மதினி, என்ன இதெல்லாம், என்னாச்சு?
மாப்பிள்ளை
சாரி மதினி, எல்லாரும் கூப்பிடுறத பார்த்து பார்த்து அதே ஒரு ஃப்ளோலே கூப்பிட்டேன்.
நீ தெரியாமலா கூப்பிட்டுருப்ப, வேணே தான் கூப்பிட்டுருப்ப. அமெரிக்காக்காரன் உனக்கு சும்மா விடுறேன், நாளை பின்ன உதவி ஏன்னு. உனக்கு ஒரு நாள் இருக்குடி.
நீங்க ஏன் இங்கெல்லாம் புடிச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு வாங்க, எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு. நான் உங்களுக்கு ஆரோ வாட்டர் வாங்கி தரேன்.
வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு எல்லாத்தையும் வாங்கிப்புட்டு எங்களை தான் காசு கட்ட வைப்ப. அதுக்கு நாங்கள் இங்கே கொழாடியிலே சண்டை போட்டு பிடிச்சிக்கிறோம்பா.
மைனி ஏதாவது சொன்னீங்களா?
இல்லப்பா இல்லை, நானே ஏதோ என் கஷ்டத்தை புலம்பின்னு இருக்கேன்ப்பா. அத்தா உங்களுக்காக தான் அத்தா நான் இங்கே வந்தேன். ஐயோ இவ வேற என்ன புதுசு புதுசா ரூட் எடுத்து போயின்னு இருக்கா. நமக்கு தான் ஒன்றும் வர மாட்டேங்குது. நம்ம தான் பெரிய ஆளுன்னு பார்த்தா இவன் நமக்கு மேல பெரிய ஆளா இருப்பா போலயே.
என்னம்மா சொல்ற, எனக்காகவா?
ஆமாங்க அத்தா, நீங்க அமெரிக்கால கண்ட சாப்பாடு சாப்பிட்டு கண்ட தண்ணி குடிச்சு உடம்பே வீணாக்கி வச்சிருப்பீங்க. அதான் அத்தா நம்ம ஊர் தண்ணி நல்ல தண்ணி, ஆத்து தண்ணி வருது அத்தா, இதுல நிறைய சத்து இருக்கான், அதான் உங்களுக்கு கொடுக்கலான்னு வந்தேன். போட்டாடா ஒரு போடு. இவன் என்ன இப்படி பாக்குறான்? உருகிடுவானோ அவ வைக்கிற ஐஸ்ல. இப்படியே விடக்கூடாது, நடுவுல போது எப்படியாவது கரைச்சு விட்டுறணும். மாப்பிள்ள நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, உங்களுக்காக இந்த மாதிரிலாம் சண்டை வரும்னு சொல்லிட்டு காயத்ரி முன்னாடியே வந்து ஒரு குடம் பிடிச்சின்னு போய் வீட்டில் வச்சுட்டா மாப்பிள்ள.
காயத்ரி.
மாப்ள, மாப்ள.
ஆ, சொல்லுங்க மைனியா.
மாப்ள, நான் அப்பவே சொன்னேன் மாப்ள, நம்ம ஏதாவது ஆரோ வாட்டர் வாங்கிக்கலாம், மாப்ள அமெரிக்கால இருந்து வராரு, இதெல்லாம் குடிக்க மாட்டாருன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். அவ கேட்கலையே. நான் மாமாவுக்கு இந்த தண்ணி தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு தண்ணி வரவே இல்லை. அதுக்கு முன்னாடியே குடத்தை வச்சுன்னு உட்காந்து மொத ஆளா பிடிச்சா மாப்ள. எது மொத தண்ணியா? அது கலங்கி போன தண்ணி, நான் பிடிச்சேன். எக்கா, கலங்கி போன தண்ணியை அவ பிடிக்கலக்கா, நல்ல தண்ணியை பிடிச்சா. கொஞ்ச நேரம் நீ வாயை மூடி நீ சும்மா இருக்கா. போ, அங்க போய் தண்ணி சும்மா தானே இப்ப போயின்னு இருக்கே, என்னத்தையாவது வந்து பிடிப்ப எல்லாரும் பிடிக்கிறப்ப. இப்ப போய் பிடிப்போ. அக்கா, கொழாடின்னு பாக்குறியா? கொழாடியில கூட கோடி கணக்கில் பிசினஸ் பண்ணின்னு இருக்கேன்க்கா நானு. தெய்வம் செஞ்சு அமைதியா போயிடுக்கா. ஏக்கா, எவ்வளோ தண்ணி வேணா நீ பிடிச்சிக்கக்கா, பாரல் பாரலா கூட பிடிச்சிக்கா, பைப்பு போட்டு கூட பிடிச்சிக்கக்கா. தயவு செஞ்சு அமைதியா இருக்கா, உன் வேலையை பாருக்கா, போக்கா, அடத்தையே கழிச்சு விட்டுருவ போல.
காயத்ரி, கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா?
ஆ, இங்கதான் வருது இல்ல, இதோ பிடிச்சி தரேன். கூறு கட்டுவேன் எடுபட்ட பையன். நான் எவ்வளோ நேரமா தண்ணி பிடிச்சுன்னு இருக்கேன், அழுதுன்னு இருக்கேன், என்னென்ன டிராமா பண்ற? இவன் வந்தோன்னு எப்படி வழியிறான் பச்சே. இந்த மாதிரி திமிரு பிடிச்சவன் பின்னாடி தான் அலைவாளுங்க. நம்மள மாதிரி இருக்கவங்க கிட்டலாம் நம்ம பேசினா கூட கண்டுக்க மாட்டானுங்க. ஆ, எக்கா காலு. ஏய், காலா முக்கியம் இப்ப. நான் சொல்றத மட்டும் கேளுடி. மாப்பிள்ளைய வீட்டுக்கு கூட்டுன்னு போய் ஒரு சொம்புல தண்ணி பிடிச்சி குடியேன. எக்கா, வீட்டுல தண்ணியே இல்லக்கா, ஒரு சொட்டு கூட. நானே தண்ணி பிடிக்கலான்னு தான் வந்தேன். அக்கா, சியானா பிடிச்சின்னு அந்த தண்ணி பாரல்ல ஊத்தி வச்சுட்டேன். சுத்தமா தண்ணியே இல்லக்கா வீட்டுல. அவன் என்ன கெமிக்கல் டெஸ்ட் பண்ணி கண்டா பிடிக்க போறான்? சும்மா குடிக்க தானே கேட்கறான், ஏதோ ஒரு தண்ணியை குடு. அக்கா, நான் இங்கனே நின்னு தண்ணி பிடிச்சின்னு வரேன்க்கா, நீ போய் குடு. ஆமா, நீ பிடிச்சி கிழிப்ப. இங்க ஏற்கனவே தண்ணிக்கு குழாடி சண்டை நடந்துன்னு இருக்கு. நீ சண்டைனாலே 10 அடி தூரம் பயந்து ஓடுவ, இங்க அப்படியே பிடிச்சி கீச்சிருவ. போய் அவனுக்கு போய் தண்ணி பிடிச்சி ஊத்தி குடுறி. சரிக்கா, அவரை வர சொல்லு. நானும் அவர்கிட்ட தனியா பேசணும் தான்க்கா நினைக்கிறேன். நான் இன்னைக்கு அவர்கிட்ட சொல்லிட போறேன்க்கா, எனக்கு உங்களை பிடிக்கல, பிரகாஷை தான் பிடிச்சிருக்குன்னு. என்னது, இவ்வளோ நான் கஷ்டப்பட்டு ஓடி ஓடி உழைச்சுன்னு இருக்கேன், நீ சொல்லிட போறியா? சொல்லு காயத்ரி, நீ சொல்லு, மாப்பிள்ளை கிட்ட சொல்லு, எல்லாருக்கிட்டையும் சொல்லு. நான் என்ன கவலைப்பட போறேன்னு சொல்லு. நானு எனக்குன்னு ஒரு குளமோ குட்டையோ கிடைக்காம போயிடும். சியானாவே கழுத்து நெரிச்சு கொன்னுபுட்டு நானும் ஏதோ குளமோ குட்டையோ உழுந்து செத்து போடுறேன். இந்த மாதிரி வாழறதுக்கு எதுக்கு இருக்கணும்? உன் மாமாக்காரனும் 10 பைசா கொடுக்கறது இல்ல, போய் ஸ்டார் ஹோட்டல்ல தின்னுட்டு வரான். எங்களுக்கு என்ன பார்சல் பார்சலாவா கட்டின்னு வரான்? அக்கா, என்னக்கா பேசுற? உனக்கு தான் மாசம் வாடகை 50,000 ரூபாய் வருது இல்லக்கா. சியானாவையும் கூட்டு போய் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துட்ட, என்னதாக்கா பண்ற?
கணக்கு பாக்குறியா காயத்ரி? சின்ன வயசுல இருந்து நான் சாப்பிடாம கூட கணக்கு பார்க்காம உன்னை வளர்த்து படிக்க வச்சேன்ல, அதுக்கு நீ அக்காக்கு செய்யற கைமாறா? இப்பதான் கடவுளா பார்த்து எனக்கு ஒரு வழி விட்டுருக்காரு. இனிமேலாவது நம்ம வாழ்க்கை சந்தோஷமா மாறிடும்னு இருந்தேன். இப்படியே தான் இருக்க போதுன்னு இப்ப நல்லா தெரிஞ்சிருச்சு காயத்ரி. நீ போ, நீ போய் உன் வாழ்க்கையை பார்த்துட்டு சந்தோஷமா இரு. உனக்காக தானே நான் தியாகம் பண்ணி இந்த ஆளெல்லாம் கல்யாணம் பண்ணேன். எப்படி பேசுறல்ல? ச்சே, உனக்குன்னு வந்தோடனே சுயநலமா யோசிக்கிறல்ல. இதே மாதிரி நானும் அப்ப யோசிச்சிருக்கணும், என் வாழ்க்கையும் சந்தோஷமா இருந்திருக்கும். இப்ப கூட நான் உன் நல்லதுக்காக தான் இந்த கோடீஸ்வரனை கல்யாணம் பண்ணிக்க சொல்றேன். நானா காயத்ரி கல்யாணம் மாட்டி நல்லா இருக்க போறேன். இருக்கட்டும் காயத்ரி, நீயாச்சும் சந்தோஷமா நல்லா இருன்னு. இந்த அக்கா இல்லைன்னு நீ கவலையே படக்கூடாது காயத்ரி. நிம்மதியா இரு. உனக்கு யாரு பிடிக்குதோ அவங்க கூட சந்தோஷமா இரு காயத்ரி, சரியா? நான் இனிமே எதுவுமே கேட்க மாட்டேன். எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல. உனக்காகவும் சியானாக்காகவும் தான் வாழ்ந்தேன். ஆனா நீ இப்படிலாம் பண்ற. அந்த சியானா கூறு கெட்டவ தண்ணி கூட பிடிக்காம அங்கன போய் உட்காந்துன்னு இருக்கா. நான் என்னதான் பண்றதோ? அக்கா ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசி என்ன கொஞ்சம் கொஞ்சமா சாவடிக்கிற? பேசாம நான் முழுசா செத்துறேன்க்கா, என்னால முடியல.
மைனியோ, என்ன சொல்றாங்க காயத்ரி?
மாப்ள அது ஒண்ணும் இல்ல மாப்ள, காலை புடிச்சு உங்களுக்காக தண்ணி குடம் தூக்கின்னு இருக்கா பாத்தீங்களா? ஒரே இடுப்பு வலியா, கை கால் அசைக்க முடியலையா. அதான் இங்கனே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்து வேணா வரேன்கான்னு சொல்றா. அதான் என்ன பண்றதுன்னு ஒரே யோசனையா இருக்கு.
அப்படிங்களா? நான் வண்டியில தான் வந்தேன். நான் வேணா கூட்டு போய் விடட்டுங்களா?
கடவுளே, உங்களை கடவுளா பார்த்து தான் மாப்பிள்ள அனுப்பிச்சிருக்காரு. கூட்டு போங்க மாப்பிள்ள, கூட்டு போங்க. காயத்ரி அதை தான் விரும்புவா. அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாத காயத்ரி, மீதி இருக்க தண்ணியெல்லாம் நான் பிடிச்சிட்டு வரேன், நீ வீட்டுக்கு போ.
சரி மைனியோ, இருங்க, நான் போய் வண்டி எடுத்துட்டு வந்துடுறேன்.
காயத்ரி மாப்பிள்ளைய விட்டுறாத, கெட்டிமா பிடிச்சுக்கோ.
முகிலோடு விளையாடி திரிந்திடுமே.
ஏ நாலு முடி, உனக்கு ஒரு நாள் இருக்குடி. நான் யாருன்னு தெரியாம என்கிட்ட விளையாடின்னு இருக்க. உன் தங்கச்சிய வண்டி ஏத்தி அனுப்பி விடுற. இருடி இரு, என்னை பத்தி தெரியாம என்ன சீண்டிட்ட, இனிமே பாருடி. யாவ இந்த காயத்ரிக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள எனக்கு கருமாதியை முடிச்சிருவாங்க போலயே. எந்நேரமும் பக்கு பக்குன்னு இருக்கு இவ கூட. அட கடவுளே, நீங்க அடிச்ச கூத்துல தண்ணியே நின்னு போச்சுடி. இப்ப தண்ணிக்கு என்ன பண்றது எல்லாரும்?
அக்கா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா, நான் என் வீட்டில் 2 பாட்டில் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கேன், வாங்க உங்களுக்குலாம் தரேன். நாலு முடி நீ மட்டும் வந்துடாத, அவ்வளோதான் உனக்கு கொன்று போட்டுருவேன்.
என்ன சின்ன பொண்ணு இப்படிலாம் பேசிட்ட?
ஆமா பின்ன என்ன, உன் தங்கச்சி தான் சொன்னால ஒரு பாட்டில் தண்ணி பிடிச்சி வச்சிருக்கேன், அப்புறம் என்ன?
சின்ன பொண்ணு, நீ நம்பிட்டியாக்கா? நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்ன சின்ன பொண்ணு. வா வீட்டுக்கு போவோம்.
பாரு நாலு முடி, நீ வந்தேன்னு வச்சுக்கேன் விளக்கு மாதிரி பறக்க சொல்லிட்டா.
யார சின்ன பொண்ணு, நான் வரட்டா? எங்க வீட்டுல தண்ணியே இல்ல.
இப்ப பாரு இழுவ, அவ அம்மா பேச்சு பேசுறா என்ன, நீ வாய முடின்னு கேட்டுனா இருக்க, நீ தான் வரவே கூடாது. எத்தே ஏன் தே, ஏன் இப்படி தலைவலி கோரமா வந்து வாசல்ல நின்னு இருக்கிவ, என்ன விஷயம்? இத்தே உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, திருக்குழால தண்ணியே நின்னுருச்சத்தே. யாரு வீட்லயுமே தண்ணி இல்ல. நம்ம வீட்டுல நான் தான் சாமர்த்தியமா வந்து தண்ணி பிடிச்சி வச்சேன் அத்தே. அதான் ஆளுக்கு 2 குடம் கொடுக்குறேன்னு கூட்டுன்னு வந்தேன் அத்தே. எப்ப பார்த்தாலும் என்னை எதுக்கும் லாக்கி இல்லைன்னு சொல்லுவீங்கல்ல, இப்ப பாத்தீங்களா இந்த தெருவுல யார் வீட்லயுமே தண்ணி இல்ல, நான் தான் அத்தை பிடிச்சேன். எத்தே என்னாச்சு அத்தே, ஏன் இப்படி பாக்குறீவ?
ஏன்க்கா நாங்க வந்ததுல ஏதாவது உங்களுக்கு சங்கடமா?
அத்தே
ச்சே, நீ என்கிட்ட பேசாத இடி உழுவ. உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணி வந்தான் பத்தியா என் புள்ள, அவன் கூட சேர்ந்துக்கின்னு நானும் அனுபவிச்சுன்னு இருக்கேன். படாத பாடுபட்டுன்னு இருக்கேன் உன் கூட இருந்து. உன்னை யாராவது இப்போ தண்ணி புடிச்சுன்னு வர சொன்னாங்களா? வழக்கம் போல நானே போய் பிடிச்சின்னு வந்திருக்க போறேன். தேவையில்லாத வேலையெல்லாம் காட்டி ஒரு வேலைக்கு எனக்கு 10 வேலை வைப்பேன். உன் கூட கத்தி கத்தியே நான் சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன் போல. ஏன்க்கா என்னாச்சு? அவதான்க்கா தண்ணி பிடிச்சா, நாங்க யாருமே தண்ணி பிடிக்கல. என்ன ஆச்சா? இன்னும் என்ன ஆகணும்? போய் உள்ள பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்கான்னு. ஒரு வேலைக்கு 10 வேலை வைப்பா. அதெல்லாம் நான் எப்படிதான் பண்றது? சாமி இவ்வளவு தண்ணி கொடுத்துரும் போக சொல்றதுக்கு பதில் நான் போயிடலான்னு இருக்கேன்.
எத்தே ஏத்தே அப்படிலாம் பேசுறீங்க? அட கடவுளே, என்ன இதெல்லாம்? எத்தே என்னத்தே பண்ணி வச்சிருக்கீங்க? வீடு ஃபுல்லா எதுக்கு அந்த தண்ணியை மொண்டு ஊத்தி வச்சிருக்கீங்க? ஐயோ என் கட்டளை என் பீரோ எல்லாம் போச்சே கடவுளே. எங்க அத்தை ஏதாவது லூஸ் ஆயிடுச்சா?
எக்கா என்னக்கா இதெல்லாம்? என்னாச்சுக்கா வீட்ல? நீங்களே பாருங்கம்மா, அவ அடிச்சு வச்சிருக்க கூத்தை நீங்களே பாருங்க கண்ணால. வெளியே வந்து உங்ககிட்ட எல்லாம் எப்படி சொல்றா? பாவம் பாவம் சின்ன பொண்ணுக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு எப்படி சொல்றீங்க? என்னென்ன பண்ணி வச்சிருக்கா பாருங்க. வீட்ல இருக்க அத்தனை பொருளும் நாசமா போச்சு. இப்ப நான் என்ன பண்றது?
ஐயோ அத்தை, நான் என்னத்தே பண்ணேன்? தண்ணி தானத்தே பிடிச்சிட்டு வந்து வச்சேன். நான் எதுவுமே பண்ணலையே கடவுளே.
சீ, வாய மூடு நீ. எதுக்கு இந்த ஓட்ட பாரல வந்து தண்ணியை தண்ணியை ஊத்தி வச்ச?
என்னது ஓட்ட பாரலா? கடவுளே, எத்தே அதை ஏத்தே நடு வீட்டுல வச்சுன்னு இருக்கீங்க? தூக்கி கடாச வேண்டியது தானே.
இங்க கோடி கோடியா இல்ல காசு கொட்டுது, அதான் தூக்கி கடாசாம அப்படியே வச்சுன்னு இருக்க. எல்லாம் ஏன் தப்பு தான். கடாச வேண்டியதை கடாசி இருந்தா எல்லாம் ஒழுங்கா இருந்திருக்கும்.
ஆமா அத்தை, நீங்க சொல்றது என்னமோ கரெக்ட் தான். கடாச வேண்டியத கடாசி இருந்தா எல்லாம் கரெக்டா இருக்கும் அத்தே. உங்களை தான்.
என்ன சொன்ன? உங்களையா?
எத்தே, நான் போய் உங்களை சொல்லுவேனா தே? உங்களை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்ல வந்தேன் தே. என்னை மன்னிச்சிருங்க தே, என்னை மன்னிச்சிருங்க தே. ஏ தே, ப்ளீஸ் அத்தே, ப்ளீஸ் அத்தே, இனிமேல் இதுமாரி பண்ண மாட்டேன் தே, ப்ளீஸ் அத்தே.
ஏன் இழு உழுவ, தள்ளி போ, புடவை அவுத்துறாத.
எத்தே, நான் விட மாட்டேன் தே, விட மாட்டேன், நான் மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க தே, ஒரு வார்த்தை சொல்லுங்க தே, ப்ளீஸ் அத்தே. எத்தே, எனக்கு எதுவுமே தெரியாது அத்தே. தாய்க்கு தாயா, தந்தைக்கு தந்தையா நீங்க தான் அத்தே என்னை வளர்த்து வளர்க்குறீங்க. ப்ளீஸ் அத்தே, என்னை உங்க பொண்ணா நினைச்சு மன்னிச்சிருங்க அத்தே.
என்னது, பொண்ணா நினைச்சு பண்ணிக்கணுமா? உன்னெல்லாம் பொண்ணா எப்பயும் நினைச்சிருந்தா கூறு கூறா வெட்டி கடாசி இருப்பேன். ஆ, இடி உழுவ, வேணும்னே தானே இப்படி பண்ண?
தே, மன்னிச்சிருங்க தே, மன்னிச்சிருங்க தே, மன்னிச்சிருங்க தே. தே, மதிய சாப்பாட்டுக்கு வந்துடுறேன், இதெல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க.
எதே?